வணக்கம். இன்றைய Tamil FM இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். சிங்களவர்களை நெகிழ வைத்த தமிழ் பெண், வெளிநாட்டிலிருந்து வந்த உத்தரவு, எத்தகைய தடைகள் வந்தாலும் நீதி நடவடிக்கைகள் தொடரும். மறைந்த விக்ரமபாகு கருணாரத்னவின் இறுதிக் கிரியைகள், திருமண நிகழ்வில் ஏற்பட்ட விபரீதம். சிறைச்சாலையில் குவியும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய். இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. சவப்பெட்டியுடன் வீட்டுக்கு சென்ற கணவர். இனி வருவன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அதிகாரிகள் குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் வேட்டு தோட்டாக்களுடன் மெத்தனை பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஏலம்பேட்டிய கல்பொத்தேய பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் மெத்தனை பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான பிரபாத் இந்திக்க காயமடைந்து எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் பதவியில் இல்லாவிட்டாலும் நீதி திட்டம் நிறுத்தப்படாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளாரா என வினவிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிரான நீதி நடவடிக்கைகள் எத்தகைய தடைகள் வந்தாலும் தடுக்கப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதி நடவடிக்கைகளின் கீழ் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களை காப்பாற்றவும் கைதுகளை தடுக்கவும் பலர் முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மறைந்த சிரேஷ்ட இடதுசாரி அரசியல் தலைவரும் புதிய சமசமாஜ கட்சியின் முன்னாள் தலைவருமான கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்னவின் இறுதிக்கிரிகைகள் இன்று பொரளை பொது மயானத்தில் நடைபெறவுள்ளது. உடல்நலக்குறைவால் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் அதிகாலை தனது 81வது வயதில் விக்ரமபாகு கருணாரத்ன காலமானார். இதனைத் தொடர்ந்து காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரையில் இன்றைய தினம் அன்னாரின் பூத உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக கொழும்பு பொரளையில் அமைந்துள்ள AF ரிமாட் மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக புதிய சமசமாஜ கட்சி அறிவித்துள்ளது. பொரளை மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தம்புள்ளையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற திருமண நிகழ்வில் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது.
இரண்டு தரப்புக்கு இடையில் ஏற்பட்ட வாய் தகராறு மோதலாக மாறியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற திருமண நிகழ்வில் இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்துக்கு போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் வன்முறையை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட நபர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறையில் உள்ள ஓய்வு பெற்ற மேஜர் அஜித் பிரசன்னவின் நலனை விசாரிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அஜித் பிரசன்னவின் உடல்நிலை தற்போது மிகவும் மோசமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அண்மைய நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உதயன் கம்மன்பில, சரத் வீரகேசர, கனக ரோகத், ரோஹித அபேகுணவர்த்தன, மகிந்தானந்த அலுத்கமே, சம்பத் அத்துக்கோரள, மொகான் சில்வா மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோர் அவரை சந்தித்துள்ளனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அஜித் பிரசன்னவிற்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து உயர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு தீர்ப்பளித்தது. அவரது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் 4 வருட கடூழிய சிறை தண்டனையும் ரூபா 3 லட்சம் அபராத தொகையும் அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் கடற்படை அதிகாரிகளுக்கு எதிரான வழக்கில் அஜித் பிரசன்ன மற்றும் 2 கடற்படை புலனாய்வு அதிகாரிகள் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி சாட்சிகளை மிரட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை நிலைமை சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் 4 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஊடக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடாத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு நேற்று அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ராஜகிரிய சரவண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவை எதிர்வரும் திங்கட்கிழமையன்று பரிந்துரைக்கும் என ராஜபக்சவின் விசுவாசியும் முன்னாள் ராஜதந்திரியுமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தின் கட்சியில் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்படுவார் என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் இது தொடர்பாக கட்சியின் உத்தியோகபூர்வ தகவல் எவையினும் இதுவரையில் வெளியாகவில்லை. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதியன்று இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெறும் என இலங்கை தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. அத்துடன் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் 2024 ஆகஸ்ட் 15 தேதியன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் இலங்கை தேர்தல் ஆணையகம் வர்த்தகமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 2024 நவம்பர் 17ஆம் அன்று முடிவடைகின்றது. அத்துடன் பதவியில் இருக்கும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்திற்கு குறையாமலும் 2 மாதங்களுக்கு முன்னரும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் இந்த தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பகடைக்காயாக பயன்படுத்திவிட்டு ஏமாற்றிவிட்டார் என அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் எஸ் லோகநாதன் வருத்தம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் ஆகியோரும் கருவேப்பிலையாக பயன்படுத்திவிட்டு கைவிட்டனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை காரைதீவு பகுதியில் உள்ள அலுவலகத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த அரசு சேவையில் உள்ள உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் தேர்தல்களில் யாரை ஆதரிப்பது என்பது கேள்விக்குறியாக நீடிக்கின்றது. ஏனென்றால் எமது நாட்டு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இன்னமும் பேரம் பேசும் சக்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொழிற்சங்கங்களுக்கு கிடைப்பதாக இல்லை. வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் தலைமைகள் தேர்தல் வெற்றிகளுக்காக மாத்திரம் எம்மை பயன்படுத்திவிட்டு கைவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதே வரலாறாகும். இந்த நிலைமை மாறப்பட வேண்டும். மலையகத்தில் உழைக்கும் தோட்ட தொழிலாளர்கள் வர்க்கம் பாரிய அரசியல் சக்தியாக மாறி அவர்களின் உரிமைகளை வென்றெடுத்துள்ளது. எனவே வடக்கு கிழக்கு சேர்ந்த அரசு உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்கள் ஏன் எமது உரிமைகளை வென்றெடுக்க முடியாது? நாம் பேரம் பேசும் சக்தியாக எழுச்சி பெற வேண்டும். அரசாங்க அதிபர் தொடக்கம் அலுவலக பணியாளர்கள் வரை அரசாங்க ஊழியர்கள் தான். மலையகத்தில் ஏற்பட்ட பேரெழுச்சி எமது அரசாங்க ஊழியர்கள் மத்தியிலும் ஏற்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நாளைய தினம் கருப்பு ஜூலை நினைவேந்தலுக்கு பொதுக்கூட்டத்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண வணிகர் கழகம் தலைமையிலான பொது அழைப்புகளின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு யாழ்ப்பாண மத்திய கல்லூரி அருகிலுள்ள தந்தை செல்வா கலையரங்கில் நாளை மாலை 3 மணியளவில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்விற்கு அனைவரையும் பங்கேற்குமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுடி சந்தியில் கேஸ் வாகன மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிள் வந்த குடும்ப பெண் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இரு சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான Tamil FM இலங்கை செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன.